ஒரு வீடியோ போட்டிருந்த உறவுகளே, கிட்டத்தட்ட 4.4 M views போயிருந்தது. அவ்வளவு உறவுகளுக்கு இந்த அத்தர் ரொம்ப பிடிச்சது. நிறைய உறவுகள் தேடி வந்து கூட வாங்கிட்டு போய் ஆஹா ஓஹோ சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்க. எகைன் ரீஸ்டாக் வந்துருச்சு உறவுகளே. ஆமாங்க, ராயல் மிராஜ் கிரீனு வேற லெவல்ல இருக்கும். தேன் மாதிரி இருக்கும் உறவுகளே, தேன் மாதிரி அவ்வளவு திக்னஸா இருக்கும் இந்த ஆயில். அது மட்டும் இல்ல, ஸ்மெல்லு வந்து செம்ம ரிச்சா இருக்கும், செம்ம ரிச்சா இருக்கும். கேர்ள்ஸுக்கும் நல்லா இருக்கும், ஜென்ஸுக்கும் நல்லா இருக்கும். ஏகப்பட்ட உறவுகள் தேடி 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 நம்ம கிட்ட வந்து வாங்குற அத்தரு இந்த ராயல் மிராஜ் கிரீன் தான். ரொம்ப ஸ்மெல்லு பாத்தீங்கன்னா மைல்டா இருக்கும் உறவுகளே, வெறும் மைல்டா தான் இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஸ்மெல் நிற்கும். நீங்க காலையில வியர் பண்ணீங்கன்னா நைட்டு வரைக்கும் ஸ்மெல் இருக்கும். நீங்க போற இடத்துல எல்லாம் உங்ககிட்ட கேட்பாங்க, சார் என்ன பர்ஃப்யூம் போட்டிருக்கீங்க, என்ன பர்ஃப்யூம் போட்டிருக்கீங்க, என்ன பர்ஃப்யூம் போட்டிருக்கீங்கன்னு போற பக்கம் பூரா உங்களை கேட்பாங்க. போற பக்கம் பூரா சொல்லி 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 உங்களுக்கு வாய் வலிக்கும். அந்த மாதிரி ரிச்சான ரிச்சான சூப்பரான சூப்பரான ராயல் மிராஜ் கிரீன் அத்தரு இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு. 12 ml 350 ரூபா தான். 12 ml 350 ரூபா தான். 12 ml 350 ரூபா தான். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும் நம்மளுடைய அத்தர் 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு தான் இருக்கும். இந்த ராயல் மிராஜ் கிரீன் அத்தருக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட 4.4 M views போயிருந்தது. அந்த அளவுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச அத்தரு. நிறைய உறவுகள் தேடி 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 வந்து வாங்கிட்டு போனீங்க. ரிப்பீட் கஸ்டமர் வெளியூர்ல இருந்தா தொடர்ந்து ஒன்னு வாங்கின இடத்துல 5 வாங்கினாங்க, 5 வாங்கின இடத்துல 10 ஆர்டர் போட்டாங்க. அவங்க வாங்கினது மட்டும் பத்தாம அவங்க சொல்லி நிறைய உறவுகள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணாங்க. இந்த அத்தரு மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. எகெயின் ரீஸ்டாக் வந்துருச்சு. உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். முடிஞ்சா நேரடியாக கூட வந்து கூட வாங்கிக்கோங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளே, வாங்க உறவுகளே. உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய அத்தர் வச்சிருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணுங்க, என்னென்ன அத்தர் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு நேம் அனுப்புறோம். உங்களுக்கு பிடிச்சா அதையும் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.